ரசாயில் கடிதங்கள் என்ற இந்த பகுதியை பொறுத்தமட்டில் நான் ஏற்கனவே சொன்னது போன்று பகுதி இரண்டில் காணப்படுகின்ற இரண்டாவது பகுதியில் உள்ள 4 கேள்விகளில் ஒரு கேள்வி, இது தெரிவுக்குரிய கேள்வி. உங்களுக்கு தெரியும், பகுதி ரெண்டில் முதலாவது ஒரு பந்தி தரப்பட்டு அதற்கு கேள்விகள் தரப்படும். அந்த கேள்விகளுக்கு நீங்கள் விடையளிக்க வேண்டும். இரண்டாவதாக வசனங்கள் அமைக்கிறது. மூன்றாவதாக உரையாடல்கள் ஹிவாராத். நான்காவது கேள்வி கடிதங்கள். ஏதாவது 2 கடிதங்கள் தரப்படும், தலைப்புகள் தரப்படும். ஏதாவது 2 கடிதங்கள்ல ஏதாவது ஒரு கடிதத்தை நீங்கள் எழுத வேண்டும். எனவே இந்த 4 கேள்விகளில் ஏதாவது 3 கேள்விகளுக்குத்தான் நீங்கள் விடை அளிக்க வேண்டும். ஏதாவது ஒரு கேள்வியை உங்களால் விட முடியும். அந்த வகையிலே தெரிவுக்குரிய ஒரு கேள்வியாக இருந்தாலும் இலகுவான ஒரு பகுதியாக இருக்கின்றது. மொழி என்று வருகின்ற போது மொழியின் மிக முக்கியமான ஒரு பகுதி கடிதம் எழுத தெரிந்திருப்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். அந்த வகையிலே பாட புத்தகத்தையும் பாடப்பரப்பையும் அடிப்படையாக கொண்டு வினாபத்திரத்தையும் அடிப்படையாக கொண்டு இங்கு சில கடிதத்துடைய வகைகளை நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். இது ஒரு பெரிய ஒரு பகுதி. கடிதத்துடைய வகைகள் எல்லாவற்றையும் இந்த வகுப்பிலே இந்த அமர்விலே எங்களால் பார்க்க முடியாது. பாட புத்தகத்தில் இருக்கின்ற அந்த கடிதங்களையும் வினாபத்திரங்களை அடிப்படையாக கொண்டும் இங்கு கடிதங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அன்வா உர் ரசாயில், அர் ரசாயிலுல் கசீரா, அர் ரசாயிலுல் கசீரா இந்த கடிதம் என்ற பாடப்பரப்பு 13ஆம் ஆண்டு கைட் புக்ல 13ஆம் ஆண்டு புத்தகத்திலே காணப்படுகின்றது. முடியுமானவர்கள் அந்த புத்தகத்தை புரட்டிக் கொள்ள முடியும். ரைட், முதலாவது அர் ரசாயிலுல் கசீரா. அர் ரசாயிலுல் கசீரான்னு சொல்றது குறும் செய்திகள், SMS, short messages. ரெண்டாவது அர் ரசாயிலுல் ரஸ்மியா, ஃபார்மல் லெட்டர்ஸ் அல்லது ஒபிஷியல் லெட்டர்ஸ் சொல்லுவோம், உத்தியோகபூர்வ கடிதங்கள். அர் ரசாயில் கைரு ரஸ்மியா, இன்ஃபார்மல் அல்லது அன்அபிஷியல் லெட்டர்ஸ், உத்தியோகபூர்வமற்ற கடிதங்கள். அடுத்தது நாங்கள் இங்கு இன்னும் சில கடிதங்களை இங்கு குறிப்பிட்டிருக்கின்றோம். இது அர் ரசாயில் கைரு ரஸ்மியா என்ற அந்த வட்டத்துக்குள் வகைக்குள் அடங்குகின்ற கடிதங்கள். ரசாயில் உத்தஹ்மியா வாழ்த்து கடிதங்கள், ரசாயில் உத்தியா நட்பு கடிதங்கள், ரசாயிலு தவா அழைப்பிதழ் கடிதங்கள், ரிசாலத்துர் ரத்தி பதில் கடிதம், ரிப்ளை லெட்டர். இந்த கடிதங்கள் பாடப்புத்தகத்திலும் வினாபத்திரத்திலும் இடம்பெற்றிருக்கின்ற கடிதம் அதன் வகைகள் ஆகும். எனவே நாங்கள் கடந்த காலங்களில் எவ்வாறான வினாக்கள் வந்திருக்கிறது என்பதை நாங்கள் வழமையாக ஆரம்பத்திலே பார்ப்போம். இந்த வினாக்களை அடிப்படையாக கொண்டுதான் எங்களுடைய செயலமர்வு இருக்கும். ஏனென்றால் இந்த செயலமர்வின் முக்கியமான நோக்கம் உங்களை எதிர்வருகின்ற அந்த பரீட்சைக்கு தயார்படுத்துகின்றதுதான் இந்த செயலமர்வின் முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே மொடல் பேப்பர் 2019ஆம் ஆண்டு NIE தேசிய கல்வி நிறுவனத்தினால் வெளியிடப்பட்ட அந்த முதலாவதும் இறுதியுமான மிக முக்கியமான அந்த மாதிரி வினாபத்திரத்திலே இடம்பெற்றிருக்கின்ற கடித தலைப்புகள். முதலாவது உக்துப் ரிசாலத்த தஹ்னிஅத்தின் பிஈதில் ஃபித்ர் இலா சதீகிக பிஹைசு லா தகில்லு அன் மிஅத்தி கலிமா. ஒரு கடிதத்தை எழுதுக, வாழ்த்து கடிதம். ரிசாலத்து தஹ்னிஅத்தின், உக்துப் ரிசாலத்த தஹ்னிஅத்தின், ஒரு வாழ்த்து கடிதத்தை எழுது. எது குறித்து வாழ்த்து? பிஈதில் ஃபித்ர், நோன்பு பெருநாள் வாழ்த்து கடிதம். யாருக்கு எழுத வேண்டும்? இலா சதீகிக், உனது நண்பனுக்கு. பிஹைசு லா தகில்லு ரிசாலா அன் மிஅத்தி கலிமா. அந்த வகையிலே அந்த கடிதமானது 100 சொற்களை விடவும் குறையாமல் இருக்க வேண்டும். அட்லீஸ்ட் குறைந்தது 100 சொற்கள் இருக்க வேண்டும் என்றுதான் இங்கு சொல்லப்படுகின்றது. எனவே கடிதம் எழுதுகின்ற போது நாங்கள் குறைந்தது 100 சொற்களுக்கு கடிதத்தை எழுத வேண்டும். அப்ப இங்கு பெருநாள் வாழ்த்து கடிதம் எழுதுமாறு வேண்டப்பட்டிருக்கின்றது. இந்த பெருநாள் வாழ்த்து கடிதம் புத்தகத்திலே இருக்கின்ற ஒரு கடிதம் என்பதை ஆழமாக மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த கேள்வி இதுவரைக்கும் வரவில்லை. நாங்கள் கடந்த வருடமும் இதை எதிர்பார்த்தோம். இந்த தலைப்பில், அதாவது புத்தகத்திலும் இருக்கின்ற இதுவரை வினாவாக இடம்பெறாத ஒரு பகுதியாக இந்த கேள்வி இருக்கின்றது. ரிசாலத்து தஹ்னிஅத்தின் பிஈதில் ஃபித்ர். இரண்டாவதாக உக்துப் ரிசாலத்தன் ததுஉ ஃபீஹா சதீகக லிசியாரத்தி கர்யத்திக பிஹைசு லா தகில்லு அன் மிஅத்தி கலிமா. இந்த பகுதி கடந்த கால வினாபத்திரங்கள் முதல் பேப்பர்ல வந்திருக்கின்ற கேள்விகள். ஒரே தொகுப்பில் நாங்கள் இங்கு உங்களுக்கு தந்திருக்கின்றோம். ரைட், ஒரு கடிதத்தை எழுதுக. ததுஉ ஃபீஹா, அந்த கடிதத்திலே நீ அழைக்கிறாய். இது ரிசாலத்து தஅவா. மேலே உள்ளது ரிசாலத்து தஹ்னியா, வாழ்த்து கடிதம். இது ரிசாலத்து தஅவா, அழைப்பிதழ் கடிதம். அதிலே நீ அழைக்கிறாய் உனது நண்பனை, சதீகக லிசியாரத்தி கர்யத்தி, உனது கிராமத்தை தரிசிக்குமாறு, உனது கிராமத்தை தரிசிக்குமாறு உனது நண்பனுக்கு ஒரு அழைப்பு கடிதத்தை எழுதுக. அதுவும் பிஹைசுலா தகில்லு அன் மிஅத்தி கலிமா, 100 சொற்களை விடவும் குறையாத அளவுக்கு அந்த கடிதம் இருக்க வேண்டும். அது குறைந்தது 100 சொற்கள் இருக்கின்ற உனது நண்பனுக்கு உனது கிராமத்தை தரிசிக்குமாறு அழைப்பு விடுத்து ஒரு கடிதம் எழுதுமாறு இங்கு வேண்டப்பட்டிருக்கின்றது. இது முதல் பேப்பர்ல வந்த இரண்டு கடித தலைப்புகள். நாங்கள் 2019ஆம் ஆண்டு புதிய பாடத்திட்டத்துக்கு அமைய முதலாவதாக வந்த அந்த பாஸ் பேப்பர்ல வந்த கடிதத்தை நாங்கள் பார்ப்போம். உக்துப் ரிசாலத்த தாஹ்னி அத்தின், ஒரு வாழ்த்து கடிதம் அங்கு கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த தலைப்பு வித்தியாசம். இலா சதீகிக பிமுனாசபத்தி நைலிஹி ஜாயிஸத்தன் ஆலமியத்தன் பிஹைசு லா தகில்லு அன் மிஅத்தி கலிமா. இங்கும் ஒரு வாழ்த்து கடிதம் எழுதுமாறு வேண்டப்பட்டிருக்கின்றது. யாருக்கு? உனது நண்பனுக்கு. எதனை முன்னிட்டு? பிமுனாசபா என்று சொன்னது முன்னிட்டு. முனாசபா என்றால் சந்தர்ப்பம், நிகழ்வு என்றெல்லாம். இது பிமுனாசபத்தி நைலிஹி, நாள என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பெற்றுக்கொண்டார். ஹுசூல்ட கருத்து ஹசல பிமுனாசபத்தி ஹுசூலிஹி அலா ஜாயிஸா.
முனாசபத்தி நைலிஹி அவன் பெற்றுக்கொண்டதை முன்னிட்டு, ஜாயிசத்தன் ஆலமியா ஒரு சர்வதேச விருது. ஜாயிசா என்று சொன்னால் பரிசுக்கு நாங்கள் சொல்லுவோம், பிரைஸுக்கு சொல்றது. அப்ப இங்க ஜாயிசத்துன் ஆலமியான்னு சொல்றது ஒரு சர்வதேச பரிசு அல்லது சர்வதேச விருது. அவன் ஒரு சர்வதேச விருதை பெற்றுக்கொண்டதை முன்னிட்டு உனது நண்பனுக்கு ஒரு வாழ்த்து கடிதம் எழுதணும். அதுவும் 100 சொல்லுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். உக்துபு ரிசாலத்தன் இலா சதீகிக் ததுஊஹு லில் முஷாரகத்தி ஃபீ ரிஹ்லத்தின் மும்திஅத்தின் பிஹைசு லா தகில்லு அன் மிஅத்தி கலிமா. இங்கும் ஒரு அழைப்பிதழ் கடிதம் எழுதுமாறு வேண்டப்பட்டிருக்கின்றது. உனது நண்பனுக்கு ஒரு கடிதத்தை எழுது. ததுஊஹு அதுல நீ அவனை அழைக்கிறாய், உனது நண்பனை நீ அழைக்கிறாய், லில் முஷாரகா கலந்து கொள்ளுமாறு, பார்ட்டிசிபேட் பண்ணுமாறு, ஃபி ரிஹ்லத்தின் மும்திஆ. ரிஹ்லா மும்திஆன்றது ஒரு சுவாரஸ்யமான சுற்றுலா, மும்திஆ என்று சொல்றது வந்து ஒரு ஃபன்னான சுவாரஸ்யமான ஒரு சுற்றுலாவிலே கலந்து கொள்ளுமாறு நீ உனது நண்பனை அழைத்து ஒரு கடிதம் எழுது. அதுவும் 100 சொல்லுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, இந்த இரண்டு கடிதங்களும் நீங்கள் பாட புத்தகத்தில் இப்படியான ஒரு கடிதத்தை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். இல்லை, ரிசாலத்து தஹ்னியா வாழ்த்து கடிதம் இருக்கின்றது. ஆனா வாழ்த்து கடிதம் பிஈதில் ஃபித்ர் தான் இருக்குது. நோன்பு பெருநாள் வாழ்த்து கடிதம் ஒன்றுதான் எங்களுக்கு ஃபோமட்டாக தரப்பட்டிருக்குது. ஆனால் இந்த ரெண்டு தலைப்பும் புத்தகத்துல பாட புத்தகத்துல இல்லை. அப்ப இதுல நாங்க விளங்கிக் கொள்ளணும் என்னன்னு சொன்னால், அழைப்பிதழ் கடிதம் வாழ்த்து கடிதம் எதுவும் வர முடியும். எனவே நாங்கள் அந்த ஃபோமட்டை தான் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கடிதம் எழுதுகின்ற அந்த முறைமையையும் கடிதம் எழுதுகின்ற திறனையும் நாங்கள் கூட்டிக் கொண்டால் தலைப்பு எதுவாக இருந்தாலும் அதை எங்களால் எழுத முடியுமாக இருக்கும். எனவே சிலபஸ்ல இருக்கின்ற கடிதங்களை மட்டும் பாடமாக்கி சென்று இந்த கடிதம் என்ற பகுதியை எழுத முடியாது. ஃபோமட்டை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் விளங்கி கொண்டு போனால், அல்லது வாழ்த்து கடிதம், அழைப்பிதழ் கடிதம், பதில் கடிதம் போன்ற கடிதம், அதே போல ஒபிஷியல் லெட்டர்ஸ், உத்தியோகபூர்வ கடிதங்கள் சம்பந்தமான கடிதங்கள்ல பயன்படுத்தப்படுகின்ற சொற்கள், தாபீராத்துகள், அதனுடைய முறைமை, சிஸ்டம், ஃபார்மட், இதை நாங்கள் சரியாக விளங்கிக் கொண்டால் இன்ஷா அல்லாஹ் இந்த பகுதியை இலகுவாக செய்ய முடியுமாக இருக்கும். இது 2019ஆம் ஆண்டு வந்த வினாபத்திரத்தில் இருக்கின்ற கேள்விகள். வாழ்த்து கடிதம், அழைப்பிதழ் கடிதம். இந்த வாழ்த்து கடிதம் எதற்கு என்று சொன்னால், ஒரு சர்வதேச விருதை பெற்றதற்காக உனது நண்பனுக்கு வாழ்த்து கடிதம். இரண்டாவதாக ஒரு சுவாரஸ்யமான சுற்றுலாவிலே கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்து உனது நண்பனுக்கு ஒரு கடிதம், அழைப்பிதழ் கடிதம். 2020ஆம் ஆண்டு வந்திருக்கின்ற இந்த கடிதங்களை பாருங்கள். அங்கும் இரண்டு கடிதங்கள் தரப்பட்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு கடிதம் நீங்கள் எழுத வேண்டும். ரெண்டு கடிதம் எழுத தேவையில்லை, ஏதாவது ஒன்று எழுதினா சரி. ரைட். உக்துப் ரிசாலத தஹ்னிஅத்தின் இலா சதீகிக பிமுனாசபத்தி நஜாஹிஹி ஃபில் இம்திஹானில் ஆலி பிஹைசு லா தகில்லு அன் மிஅத்தி கலிமா.
ஒரு வாழ்த்து கடிதம் எழுது உனது நண்பனுக்கு. எதை முன்னிட்டு? பிமுனாசபத்தி நஜாஹிஹி, அவன் சித்தியடைந்ததை முன்னிட்டு. எக்ஸாம்ல பாஸ் ஆகிக்கிறாரு, சித்தி அடைந்திருக்கிறாரு, அதனை முன்னிட்டு. எதுல? ஃபில் இம்திஹானில் ஆலி, உயர்தர பரீட்சையில். அல் இம்திஹானுல் ஆலி என்று சொல்றது உயர்தர பரீட்சை, அட்வான்ஸ் லெவலுக்கு நாங்க ஷஹாதத்து சானவியல் ஆமாண்டும் சொல்லுவோம், ஷஹாதத்துல் இம்திஹானில் ஆலி என்றும் சொல்ல முடியும். உயர்தர பரீட்சையிலே அவன் சித்தி அடைந்ததை முன்னிட்டு, நஜஹ என்றால் பாஸ் பண்றது, வெற்றி பெற்றான். அந்த இடத்துல நஜஹ என்றது பெரும்பாலும் இம்திஹானோடு சம்பந்தப்படுகின்ற ஒரு சொல். நஜஹ்து ஃபில் இம்திஹானாத், நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டேன், சித்தி அடைந்து விட்டேன். ரைட். அவன் உயர்தர பரீட்சையிலே சித்தியடைந்ததை முன்னிட்டு உனது நண்பனுக்கு ஒரு வாழ்த்து கடிதம். அதுவும் 100 சொல்லுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். அப்ப குறைந்தது 100 சொற்கள் என்றால் 10 புள்ளிகளை கொண்ட ஒரு கேள்வி. எனவே 100 சொற்கள் இருக்க வேண்டும். அப்பதான் 10 புள்ளிகள் கிடைக்கும். உக்துப் ரிசாலத்தன் ததுஉ ஃபீஹா சதீகக லிஸியாரத்தி கர்யதிக. இங்க பாருங்க புள்ளிகள், இது ஒரு கடிதம், அழைப்பிதழ் கடிதம். ததுஉ ஃபீஹா சதீகக, உனது நண்பனை நீ அழைக்கிறாய், லிஸியாரத்தி கர்யதிக, உனது கிராமத்தை தரிசிக்குமாறு. 2019ஆம் ஆண்டு முதல் பேப்பர்ல வந்த அதே கடிதம் தான் 2020ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல வினாபத்திரத்துல வந்திருக்கின்ற கேள்வி. பாருங்க, இந்த முதல் பேப்பரை நான் அன்றும் சொன்னேன், கட்டாயமாக இந்த முதல் பேப்பரை பார்த்துக்கோங்க. என்னையிட முதல் பேப்பர் இதே பேப்பர் தான், இதே கேள்விதான் இங்கு தரப்பட்டிருக்குது. 2019ஆம் ஆண்டு, சாரி 2020ஆம் ஆண்டு, 2020ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு முதல் பேப்பர்ல வந்த அதே கேள்வி 2020ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு வினாபத்திரத்தை வரல, 2020ஆம் ஆண்டு வினாபத்திரத்துல வந்திருக்குது. 2021 இம்முறை, அதாவது 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற 2021வது பெஜ்ஜுக்கான வினாபத்திரத்தை வந்த கேள்விகளை கொஞ்சம் பாருங்கள். 2019 2020 நாங்க சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் 2019 2020ஆம் ஆண்டு ரிசாலத்து தஅவா வ ரிசாலத்து தஹ்னியா, வாழ்த்து கடிதம் அல்லது அழைப்பிதழ் கடிதம் தான் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இம்முறை, அதாவது 2021ஆம் ஆண்டு பெஜ்ஜுக்கு நடைபெற்ற அந்த கேள்விகளை நாங்கள் பார்க்கின்ற போது அங்கு ஒரு வித்தியாசமான இன்னொரு கடிதம் வந்திருக்கின்றது. இது எங்களுடைய சிலபஸ்ல இல்லை என்றாலும் கடிதம் நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். ரிசாலத்து ரத்தின், ரிசாலத்து ரத் என்றால் ரிப்ளை லெட்டர், பதில் கடிதம். உக்துப் ரிசாலத்து ரத்தின், ஒரு பதில் கடிதத்தை எழுது. லா தகில்லு அன் மிஅத்தி கலிமா, 100 சொல்லையும் அது குறையக்கூடாது. யாருக்கு எழுத வேண்டும்? இலா சதீகிக், உனது நண்பனுக்கு. மின் பிலாதின் ஆஹர், இன்னொரு நாட்டிலிருந்து, சரி, இன்னொரு நாட்டில் இருக்கின்ற உனது நண்பனுக்கு தான் எழுதணும். யஸ்அலுக, அன் தரீக்கி இஹ்திஃபாலி முஸ்லிமி ஸ்ரீலங்கா பி ஈதில் ஃபித்ர். அப்ப ஃபாரின்ல இருக்கின்ற உனது நண்பன் உன்னிடம் கேட்கிறான், அன் தரீகா, தரீக்கனால் வழிமுறை, மெத்தட். அன் தரீகத் இஹ்திஃபாலி முஸ்லிமி ஸ்ரீலங்கா, இலங்கை முஸ்லீம்கள் எப்படி பி ஈதில் ஃபித்ர் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றார் என்ற அந்த வழிமுறையை பற்றி கேட்கின்ற வெளிநாட்டில் இருக்கின்ற இன்னொரு நாட்டில் இருக்கின்ற அந்த நண்பனுக்கு ஒரு பதில் கடிதம் எழுது. இஹ்திஃபால் பி, இஹ்தஃபல பின்னு சொன்னால் விழா கொண்டாடினார். இஹ்திஃபாலும் பி ஈதில் ஃபித்ர் என்றால் நோன்பு பெருநாளை கொண்டாடு. அப்ப இலங்கை முஸ்லிம்கள் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்ற வழிமுறை பற்றி உன்னிடம் கேட்கின்ற இன்னொரு நாட்டில் இருக்கின்ற உனது நண்பனுக்கு 100 சொல்லுக்கு குறையாமல் ஒரு பதில் கடிதம் எழுது. அப்ப உங்களோட ஃப்ரெண்ட் உண்டு, உதாரணமா சொல்லுவோமே, இந்தியாவில் இருக்கின்ற உங்களுடைய நண்பர், உங்களை எப்படியோ நண்பர் ஆகிட்டீங்க, அவர் கேட்கிறாரு எப்படி ஸ்ரீலங்கா இலங்கை முஸ்லீம்கள் வந்து நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றார், அந்த மெத்தடை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு நீங்க ஒரு பதில் கடிதம் எழுத வேண்டும். நாங்கள் இன்ஷால்லா பார்ப்போம். அல்லது உக்துப் ரிசாலத்த ரத்தின் லா தக்கில்லு அன் மிஅத்தி கலிமா, 100 சொல்லுக்கு குறையாத ஒரு பதில் கடிதத்தை எழுது. யாருக்கு? உனது சதீக், இலா சதீக்கி, உனது நண்பனுக்கு, மின் பிலாதின் ஆஹர், இன்னொரு நாட்டில் இருக்கின்ற உனது நண்பனுக்கு. சௌஃப யசூரு ஸ்ரீலங்கா, அந்த வெளிநாட்டில் இருக்கின்ற இன்னொரு நாட்டில் இருக்கின்ற அந்த உனது நண்பன் சௌஃப யசூரு ஸ்ரீலங்கா, அவர் இலங்கையை விசிட் பண்ணுவார், விசிட் பண்ண இருக்கின்ற உனது நண்பன். வத்துஅப்பிரு ஃபிர் ரிசாலா, அந்த கடிதத்திலே நீ சொல்லுகிறாய், அறிவிக்கிறாய், சுரூரக, உனது சந்தோஷத்தை நீ வெளிப்படுத்துகிறாய். இங்க இந்த அப்பர அன், அப்பர அன் என்று சொல்றது உதாரணமாக நுஅப்பிரு அன் சுரூரினா, அதாவது நுஅப்பிரு சுரூரனா என்று சொல்றது நாங்கள் எங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம், சரியா? நுஅப்பிரு அன் ஹுஸ்னினா, எங்களுடைய கவலையை நாங்கள் அறிவிக்கிறோம், வெளிப்படுத்துகிறோம். துஅப்பிரு ஃபிர் ரிசாலா, அந்த கடிதத்திலே நீ அறிவிக்கிறாய், வெளிப்படுத்துகிறாய், சுரூரக, உனது சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை. எதனால? பிசியாரத்திஹி, அவனுடைய விஜயத்தின் மூலம் நீ பெறுகின்ற அந்த சந்தோஷத்தை, பெற இருக்கின்ற சந்தோஷத்தை கடிதத்திலே நீ என்ன செய்கிறாய், அறிவிக்கிறாய். வத்குர் ஹுத்தத்தல் இஸ்திஅதாதி லஹா, மேலும் அந்த கடிதத்துல நீ குறிப்பிட வேண்டும் ஹுதத், திட்டங்கள் என்ன, ஹுத்தத்துன் பன்ம ஹுத்தத், பிளான், சரியா? உங்களுடைய திட்டங்கள். அல் இஸ்திஅதாதி லஹா, வத்குர் ஹுத்தத்தல் இஸ்திஅதாதி லிசியாரத்திஹி, அவருடைய அந்த விஜயத்துக்கான ஏற்பாடுகள் குறித்த திட்டங்களை குறிப்பிடுக.
அந்த கடிதத்துல நீங்க பாருங்க, உங்களோட ஒரு நண்பனுக்கு 100 சொல்லுக்கு குறையாத ஒரு பதில் கடிதம் எழுத வேண்டும். அந்த நண்பர் வெளிநாட்டில் இருக்கின்ற இன்னொரு நாட்டில் இருக்கின்ற ஒரு நண்பர், அவர் இலங்கையை விசிட் பண்ணுவாரு. எனவே அந்த கடிதத்துல நீங்க அவருடைய விஜயத்தின் மூலம் நீங்கள் பெறுகின்ற சந்தோஷத்தை சொல்ல வேண்டும். அதே போன்று அந்த விஜயத்துக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மேற்கொள்ளப்பட்டுள்ள முன் இஸ்திதாதுன்னு சொல்றது ஏற்பாடுகள், ஏற்பாடுகளுக்கான திட்டங்கள், அதாவது திட்ட ஏற்பாடுகளையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், குறிப்பிட வேண்டும். அப்ப இது ரெண்டும் ரிசாலத்து ரத். ரிசாலத்து ரத் என்று சொல்வது வந்து இங்கு பதில் கடிதம். ஆனால் இங்கு நீங்கள் சொல்ல வேண்டும் அந்த பதில் கடிதத்தில் குறிப்பாக இலங்கை முஸ்லீம்கள் எவ்வாறு எந்த வழிமுறைகளை பின்பற்றி எப்படி நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர் என்று சொல்ல வேண்டும். இந்த கடிதத்திலே இன்னொரு நாட்டில் இருக்கின்ற உங்களுடைய நண்பர் உங்களுடைய நாட்டை தரிசிக்க போறாரு. எனவே அந்த விஜயத்தின் மூலம் நீங்கள் பெறுகின்ற சந்தோஷத்தையும் அதே போன்று அந்த விஜயத்துக்காக நீங்கள் மேற்கொண்டிருக்கின்ற திட்டங்களையும் அதிலே குறிப்பிட வேண்டும். எனவே அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, இப்ப இந்த கடிதத்தை எழுதுறதுக்கு எங்களுக்கு 13ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கின்ற உங்களுக்கு தெரியும், அல் அயாது ஃபி ஸ்ரீலங்கா, இலங்கையிலே இவ்வாறான பெருநாட்கள் இருக்கின்றன ஒரு பாடம் இருக்கின்றது. அதுல வந்து முஸ்லீம்கள் எவ்வாறு பெருநாளை கொண்டாடுகின்றனர் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்த முடியும். அதே போன்று இதை நீங்கள் சொல்லுகின்ற போது, இந்த கடிதத்தை நீங்கள் எழுதுகின்ற போது ஸ்ரீலங்கால சம்பந்தப்பட்ட சில விடயங்களை உங்களுக்கு அந்த கட்டுரை, அதுவும் 13ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கின்ற அந்த கட்டுரைகள் இருக்கின்றன, அதோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை உங்களுக்கு பயன்படுத்த முடியும். அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் யோசித்து கற்பனை செய்து உங்களுக்கு தெரிந்த அரபு மொழியை வைத்து பெருநாள் கொண்டாடுகின்ற வழிமுறையையும் அதே போன்று ட்ரிப் ஒன்றுக்கு அல்லது உங்களோட நாட்டுக்கு விசிட் பண்ண இருக்கின்ற உங்களுடைய நண்பர்கள் விசிட் பண்ண இருக்கிறாரு. எனவே நீங்கள் அந்த விஜயத்தின் மூலம் பெறுகின்ற சந்தோஷங்கள், அதே போன்று என்ன ஏற்பாடுகள் செய்திருக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய லாங்குவேஜ் பவரை அடிப்படையாக வைத்து எழுத முடியும். எனவே அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, இவைதான் கடந்த கால மாதிரி வினாபத்திரம் மற்றும் வினாபத்திரங்கள் வந்திருக்கின்ற கடிதங்கள். சுருக்கமாக எங்களுக்கு சொல்ல முடியும், கடந்த 3 வருடங்களும் 3 வகையான கடிதங்கள் வந்திருக்கின்றது. ஒன்று ரிசாலத்து தஅவா, அழைப்பிதழ் கடிதம். இரண்டாவது ரிசாலத்து தஹ்னியா, வாழ்த்து கடிதம். அடுத்தது ரிசாலத்து ரத்தி. ரிசாலத்து ரத்தின்னு சொல்றது வந்து பதில் கடிதம். பாட புத்தகத்தில் இருக்கின்ற இதுவரை வராத ஒரு பகுதியாகத்தான் ரிசாலா ரஸ்மியா, ஒபிஷியல் லெட்டர்ஸ் இருக்கின்றது என்பதை நீங்கள் ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று முதல் பேப்பர்ல வந்திருக்கின்ற இந்த ரிசாலத்து தஹ்னியத்தின் பிஈதில் ஃபித்ரும் இதுவரைக்கும் இடம்பெறவில்லை. எனவே இம்முறை நாங்கள் சென்ற முறை எதிர்பார்த்த மாதிரி சில நேரம் நோன்பு பெருநாள் வாழ்த்து கடிதம் வரலாம்.
அல்லது ரிசாலா ரஸ்மியா உத்தியோகபூர்வ கடிதத்திலிருந்து ஏதாவது ஒரு கடிதம் வர இடம்பாடு இருக்கின்றது, புத்தகத்தில் இருக்கின்ற ஒரு தலைப்பும் வர இடம்பாடு இருக்கின்றது. அவ்வாறு இல்லை என்றால் இந்த கேள்வியை நாங்கள் செய்வதாக இருந்தால் 4 வகையான கேள்விகளுக்கு நாங்கள், அது 4 வகையான கடிதங்களுக்கு நாங்கள் தயாராகினால் இந்த கேள்வியில் இன்ஷா அல்லாஹ் எப்படி வந்தாலும் 10 புள்ளிகளை எங்களுக்கு பெற முடியும். அதாவது ரிசாலா ரஸ்மியா உத்தியோகபூர்வ கடிதம், ரிசாலத்து தஅவா அழைப்பிதழ் கடிதம், ரிசாலத்து தஹ்னியா வாழ்த்து கடிதம், ரிசாலத்து ரத்தி அழைப்பிதழ் கடிதம். இந்த 4 வகையான கடிதங்களையும் அதன் ஃபோமட்டையும் அதனுடைய வழிமுறை அதனுடைய அந்த முறைமையையும் நாங்கள் சரியாக விளங்கிக் கொண்டால் ஒவ்வொரு கடிதத்திலும் பயன்படுத்தப்படுகின்ற சொற்கள் வித்தியாசப்படும். அதாவது ஃபாத்திஹத்துல் ரிசாலா, அதே போல ஹாத்திமத்துல் ரிசாலா, அர்துர் ரிசாலா, அது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். அந்த விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் சரியாக உள்வாங்கிக் கொண்டால் நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கடிதம் என்ற பகுதியில் 10 புள்ளிகளை பெற முடியுமாக இருக்கும். நான் நினைக்கிறேன் 4 தாள்கள் தான் வரும். 4 வகையான கடிதங்களுக்கு 100 சொற்கள்ல தான் வருது. நீங்க 4 கடிதங்களையும் அந்த ஃபோமட்டையும் ஒரு கடிதத்தை பாடமாக்கினால் கூட ஏதாவது ஒரு தலைப்புல வந்தால் பாடமாக்கின அந்த கடிதங்களை வைத்து உங்களுக்கு என்ன செய்ய முடியும், அந்த கடிதத்தை வடிவமைக்க முடியுமாக இருக்கும். எந்த தலைப்புல வந்தாலும் அதை உங்களுக்கு யூஸ் பண்ண இயலுமாக இருக்கும். எனவே கட்டாயமாக நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று கல்வி என்று வருகின்ற போது அதுல ஹிஃப்துன்றதும் மிக முக்கியமான விஷயம், மனனம் செய்கிறது மிக முக்கியமான விஷயம். சில பகுதிகளை கட்டாயம் மனனம் செய்துதான் ஆக வேண்டும். கடிதங்களை பொறுத்த மட்டில் உண்மையிலே நாங்கள் அந்த திறனை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். சிலாக்களுக்கு கஷ்டமாக இருந்தால் குறைந்தது 4 கடிதங்களை பாடமாக்கிக் கொள்ளுங்கள். 4 வகையான கடிதங்கள் இங்கு தொகுக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு நான் சில ஃபோமட்களை தந்திருக்கிறேன். புத்தகத்தில் இருக்கின்ற கடிதங்களும் இங்கு தரப்பட்டிருக்கின்றது. புத்தகத்தில் இல்லாத கடந்த கால வினாபத்திரங்கள்ல வந்திருக்கின்ற ரிசாலத்து தஅவா, ரிசாலத்து தஹ்னியா, அதே போன்று ரிசாலத்து ரத்தும் இங்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கற்பிக்கப்படும். எனவே அவற்றை சரியாக உள்வாங்கி உங்களால் கிரகித்துக் கொள்ள முடியுமாக இருந்தால், மனனம் செய்து கொள்ள முடியுமாக இருந்தால் இந்த கேள்வியை இன்ஷா அல்லாஹ் இலகுவாக செய்ய முடியுமாக இருக்கும். ஹைர், இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்தது கடிதங்களுடைய வகைகள் இருக்கின்ற முக்கியமாக இருக்கின்ற அந்த கவிதை அந்த கடிதங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால இந்த வினாபத்திரத்தில் வந்திருக்கின்ற கேள்விகள் சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுவிட்டு தெளிவுகளை பெற்றுவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கடிதங்களுடைய அந்த மாதிரி கடிதங்களை நோக்கி இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு நகர முடியுமாக இருக்கும். ரைட், இது உங்களுக்குரிய நேரம். சந்தேகங்கள் இருந்தால் கேட்க முடியும் இன்ஷா அல்லாஹ்.
உஸ்தாத், அந்த 2021 பாஸ் பேப்பர்ல ரெண்டாவது கேள்வி கொஞ்சம் விளங்கப்படுத்து.
ரைட், ரெண்டாவது கேள்வி. 2021ஆம் ஆண்டு ரெண்டாவது கேள்வி. உக்துபு ரிசாலத்த ரத்தின் லா தக்கில்லு அன்மி அதி கலிமா, 100 சொல்லுக்கு குறையாத ஒரு பதில் கடிதத்தை எழுது. யாருக்கு? இலா சதீகிக மின் பிலாதின் ஆஹர், இன்னொரு நாட்டில் இருக்கின்ற உனது நண்பனுக்கு. அப்ப அவர் சௌஃப யசூரு ஸ்ரீலங்கா, இன்னொரு நாட்டில் இருக்கின்ற உனது நண்பன் என்ன செய்வார்? ஒரு ஃபாரின் ஃப்ரெண்ட் ஒன்று இருக்கிறாரு, அவர் இலங்கையை தரிசிப்பாரு. வதுஅப்பிரு ஃபிர் ரிசாலா, அந்த கடிதத்திலே நீ வெளிப்படுத்துகிறாய் அல்லது அறிவிக்கிறாய் சுரூரக, உனது சந்தோஷத்தை, பிசியாரத்திஹி, அவனுடைய இன்னொரு நாட்டில் இருக்கின்ற அந்த நண்பனின் விஜயத்தின் மூலம் நீ அடைகின்ற சந்தோஷத்தை, மகிழ்ச்சி அந்த கடிதத்துல நீங்க அறிவிக்க வேண்டும், சொல்ல வேண்டும். வத்குர் ஹுத்தத்தல் இஸ்திஅதாதி லஹா, வத்குர் ஹுத்தத்தல் இஸ்திஅதாதி லிஸ்ஸியாரா, அந்த உங்களோட நண்பனுடைய விஜயத்துக்கான திட்ட ஏற்பாடுகளை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும், குறிப்பிட வேண்டும். அவர் வந்தால் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது என்ற விஷயத்தையும் அந்த பதில் கடிதத்தில் உனது நண்பனுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். கிளியரா புலோல்?
பிசியாரத்தின்னா வருகையா?
ஓ, அவருடைய விஜயம், அவருடைய வருகையின் மூலம், அவருடைய விஜயத்தின் மூலம், அவருடைய விசிட் மூலம் நீ அடைகின்ற உனது நண்பனுடைய உனது இந்த பிசியாரத்தினா பிசியாரத்தி சதீகிஹி, பிசியாரத்தி சதீகிக்கு மின் பிலாதின் ஆகர், இன்னொரு நாட்டில் இருக்கின்ற உனது நண்பனின் வருகையின் மூலம், விஜயத்தின் மூலம், விசிட் மூலம் நீ பெறுகின்ற மகிழ்ச்சி, சந்தோஷத்தை அந்த கடிதத்தை நீங்க குறிப்பிட வேண்டும். ரைட். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதா? Right, okay.